இன்றைய தினம் வந்து சிறப்பான ஒரு மூன்று உதவிகளை வந்து வழங்க போகிறோம். மூன்று நாலு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதை தான் என்ன என்ன அப்படின்றத வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்துருவோம். இப்போ இன்றைய தினம் வந்து ஒரு நான்கு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன விஷயம்னு பார்த்தா, இப்போ வீடியோ பதிவை வந்து போடுறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது. இதை நீங்கள் செய்யுங்க தம்பி, இதை செய்யாதீங்க, இல்லை இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவினோம். ஆனால் அதுகளை நாங்கள் உள்வாங்கி அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மா ஏற்றாற்போல மாற்றி அமைக்க வழிகிட்டா, இப்போ ஒருத்தருக்கு பிடிக்கிற ஒரு காரியம் இன்னொருத்தருக்கு பிடிக்காமல் இருக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்கிற ஒரு காரியம் இன்னொருத்தருக்கு பிடிக்காமல் இருக்கும். இப்போ அதை வச்சுக்கொண்டு நான் நட கடைசியாக வந்து எடுத்திருக்கிற முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து சரியாக செய்து கொண்டு போகணும். ஒவ்வொருத்தருடைய ஆசைக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ற மாதிரி எங்களோட முடிவுகளை வந்து நாங்கள் மாற்றி கொண்டு போயக்குள்ள அதால் வந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். அதால் நம்ம என்ன செய் செய்ய நினைக்கிறோமோ அதை தான் செய்யணும். அதை தான் நான் உங்களுக்கும் இந்த உலகத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிற சொல்லிக்கொள்கிற விடயம். மற்றது வந்து பிறருக்காக வாழ்கிற ஒரு தன்மை வந்து இருக்குது. நாங்கள் எப்போவுமே எங்கட மனச்சாட்சிக்கு எங்கட மனச்சாட்சிக்கு உண்மையாக வந்து வாழ்ந்து உண்மையாக இருந்துட்டோம்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. அதை நாங்கள் மற்றவர் எங்களை இப்படி பார்க்கணும், மற்றவர் இப்படி நினைக்கணும் அப்படின்ற ஒரு கோணத்தில் எங்களோட பார்வை வந்து போகுமா இருந்தால் அதால் மன வருத்தங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு நிலப்பாடு வரும். அது எனக்கு இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சேர்த்து தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்ற ஒரு விடயத்தை யாரால் பெற்றுக்கொள்ள முடியுமாட்டா எங்களுக்கு நாங்கள் தான் கொடுத்து கொள்ள முடியும், நாங்கள் தான் அதை உணர முடியும். வெளியே இருந்து யாரும் வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க சந்தோஷம்ன்ற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து கவலையாக இருந்தாலும் அதை நாங்கள் தான் உணர முடியணும். அப்போ ரெண்டு விஷயமுமே வந்து எங்களுக்குள்ளே இருக்கிறது. அப்போ நம்ம அதை சம அளவில் போகணும். அதுக்கு ஒரு கவலையாக கடும் கவலையில் கண்டு கவலைப்படாமையும் கடும் சந்தோஷம் கண்டு உச்சம் பெறாமையும் இருக்கணும்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம் எந்த அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவேன். அதை எப்படி உங்களோட வாழ்க்கையை வந்து மைண்டம் பண்ணிக்கொள்ளணும்டா, ஒருத்தர் உங்களை நல்லா புகழ்ந்து கதைக்கிறாருன்னு சொன்னால் அந்த புகழ்ச்சிக்காக நீங்கள் அதிக அளவு சந்தோஷம் அடைஞ்சு பெரிய அளவில் சந்தோஷம் அடையக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் இகழ்ந்து கதைச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கீழே வந்து உங்களோட மனநிலை இகழ்ந்து கதைச்சு ஒரு ஒருத்தர் வாழ்க்கைக்குள்ளே இனி இல்லைண்டா சந்தோஷம் அடைகிற மனநிலை ஒருத்தர் இகழ்ந்து கதைச்சிட்டா சட்டன்னு கீழே போய் அடி வேண்டும். எப்பவுமே எங்களை வந்து சமாந்திரமாக வந்து வச்சிருக்கிற நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அதிகளவு சந்தோஷத்துக்காக ஆர்ப்பரித்து பெரிய குதூகலப்படவும் தேவையில்லை, ஒருத்தர் எங்களை பிள்ளையாக கதைச்சிட்டாருன்றதுக்காக கீழே வந்து கவலைப்படவும் தேவையில்லை. எப்போவுமே எங்களோட உள்ளத்துக்கு எங்களுக்கு நேர்மையாக நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டு போகணும். அதை பிடிச்சு கொள்கிற சில மக்கள், ஒரு பகுதி மக்கள் இந்த உலகத்தில் பல ரகமான மக்கள் இருக்கணும், பல விதமான பல குணாதிசயங்களில் உள்ள மக்கள் இருக்கணும். எங்களோட குணாதிசயம் எங்களோட கொள்கையில் உள்ள மக்கள் எங்களை வந்து ஃபாலோ பண்ணிவினோம், எங்களுக்கு அவை தங்களோட ஆதரவை வந்து தருவினோம். அதை தவிர்த்து வேறு ஏனைய இதில் இருக்கிறவை எங்களுக்கு தேவையும் இல்லை. அப்படி தான் நான் வந்து நினைக்கிறது. அப்போ ஒவ்வொரு ஒரு விடயங்கள் எல்லா விடயத்துக்குமே ஒருத்தட்ட கருத்துக்கள் இருக்கும். ஒருத்தர் சொல்லுவார் இதை நீங்கள் இப்படி செய்யுங்கன்னு, ஒருத்தர் சொல்லுவார் இல்லை நீங்கள் இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யாதீங்க, ஓகே இது சூப்பராக இருக்குன்னு இன்னொருத்தர் சொல்லுவார். அப்போ எல்லாத்த கருத்துக்களையும் கேட்குறது. ஆனால் ஒவ்வொருத்தட்ட கருத்தை கருத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறப்போனால் ஃபுல்லாக நாங்கள் நாங்களாகவே இருக்கல, அது நாங்கண்டா யாருன்றே தெரியாமல் போயிடும். அப்போ எப்போவுமே எங்கள் நாங்கள் என்ன யோசிக்கிறோம், என்ன செய்ய நினைக்கிறோம், எதை நாங்கள் விரும்பி செய்கிறோமோ அதை செய்து கொண்டு போகிறது சரியண்டா இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுது, பிள்ளையண்டா பேசுது, அவ்வளவுதான், வேற ஒரு விஷயம் இல்லை. அப்போ இன்றைய தினம் வந்து யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து பார்த்துருவோம். ஃப்ரீடா ஃப்ரீடான்னு சொல்லக்கூடிய அக்கா, என்னுடைய பதிவுகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்குற ஃப்ரீடான்னு சொல்லக்கூடிய அக்காட அறுபதாவது பிறந்த நாள் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஃப்ரீடா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃப்ரீடான்னு சொல்லக்கூடிய வாட அறுபதாவது பிறந்த தினம். அந்த அறுபதாவது பிறந்த தின கொண்டாட்டத்தையும் அதே போல் இன்றைய தினம் வந்து அதோட சேர்த்து நாலு பிறந்த தினம், மொத்தமாக நாலு பிறந்த தினத்தை இன்றைய தினம் சிறப்பாக கொண்டாட போகிறோம். அதை எப்படி கொண்டாட போகிறோம் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறீங்க. முதல் யார் யாருடைய பிறந்த நாள் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்து நாற்பத்தி ஏழாவது பிறந்த தினத்தை கொண்டாடுறார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜீவன் விஜீவன் என்று சொல்லக்கூடிய விஜீவன் விஜயரட்னம் விஜீவன் விஜயரட்னம் என்றவருடைய பிறந்த தினம். பிரான்ஸில் வந்து அவருடைய பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலகுமார் வேலாயுதம் பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவருடைய அறுபதாவது பிறந்த தினம். பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவருடைய அறுபதாவது பிறந்த தினம் நோர்வேயில் அவர் இந்த பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். நோர்வேயில் அவருடைய பிறந்த தினத்தை வந்து பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவர் கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கணபதி பிள்ளை காங்கேயன் கணபதி பிள்ளை காங்கேயன் என்று சொல்லக்கூடியவர் ஐம்பத்தஞ்சாவது பிறந்த தினத்தை வந்து பாரிஸில் பிரான்ஸில் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். பிரான்ஸில் வந்து கணபதி பிள்ளை காங்கேயன் என்று சொல்லக்கூடியவருடைய பிறந்த தினம், அவருடைய பிறந்த தினம் எப்பன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது ஒரு மாதத்துக்கு முதல் நடந்தது. அப்போ அதையும் இன்றைய தினம் சேர்த்து மொத்தம் நான்கு பிறந்த தினத்தை வந்து கொண்டாட போகிறோம். அந்த பிறந்த தினத்தில் ஒவ்வொரு தட்ட பிறந்த தினத்துக்கும் என்ன செய்திருக்கிறோம், என்னத்தை வழங்கி இருக்கிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உதவிகள் ஒவ்வொரு இதாக வந்து இருக்கும். இப்போ நான் இதை செய்யலாம், இதை செய்கிற, இதை இதை மட்டும்தான் செய்கிறேன் இல்லை, எல்லாமே பொதுவாக வந்து செய்கிறது. எனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாட்டுகளை வந்து அடிக்கொருக்கா வந்து படிச்சிருப்பேன். என்னத்துக்காக நான் பாட்டு படிக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேடை கூச்சம்னு சொல்லுவாங்க. அந்த மேடை கூச்சத்தை வந்து கலைச்சி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு மேடை கூச்சம் ஒன்று இருக்குது. அதை கட்டம் கட்டமாக இந்த பாட்டுகளை வந்து மக்கள் மத்தியில் பாடுறதும் அவர்களுடைய கருத்துக்களை கூச்சமே இல்லாமல் கேட்கறதினூடாக நான் வந்து என்னுடைய மேடை கூச்சத்தை வந்து கலைச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ என்ன இன்றைக்கு படிப்போம்?
செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே செம்பகமே செம்பகமே தென்பொதிகை சந்தனமே. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. மூணாம் பிறைய போல காணும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் இந்த பாட்டோட. ஓ முகம் பார்த்து நிம்மதியாச்சு ஏ மனந்தானே வாடிடலாச்சு. முல்லைப்பூவனை பத்தி பேசி பேசி தீராது என் பாட்டுக்காரன் பாட்டு உன்னை விட்டு போகாது. கனகாலம் இந்த பாட்டுகள் எல்லாம் நான் ஒரு காலத்தில் கேட்டது. அதில் அந்த சில சில வரிகளை வந்து மறந்துட்டேன். அந்த வார்த்தை பிள்ளைகளை மன்னிச்சு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சு கொள்ளுங்க. வாங்க உதவிகளை வந்து வழங்கலாம். பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோர்வே என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து, நோர்வே ஒயிட் வெட்டில், நோர்வேயில் வந்து ஒயிட் வெட்டில் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து ஃப்ரீடா என்று சொல்லக்கூடியவா வந்து நேரடியாக என்னுடைய இல்லத்துக்கு வந்து வருகை தந்திருந்தா. என்னுடைய பதிவுகளை வந்து நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு உறவு. அது மாதிரி என்னூடாக நிறைய உதவிகளை ஆரம்பத்திலேருந்தே வழங்கியிருக்கிறார். அதுவும் வந்து இப்போ மாற்றுத்திறனாளி குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த உதவி வழங்குறதுல அவாக்கு ஒரு ஆள பெரிய பிரியம். அப்படி வந்து உதவிகளை வந்து வழங்குறவா. அதுக்கு வந்து காரணங்கள் கேட்கல வந்து சொல்லியிருந்தா, தானும் பிறந்திருக்கேக்குள்ளே அந்த வாயில் வந்து ஒரு பகுதி வந்து உயர்ந்த மாதிரி இழுத்து அந்த கதை கேளாமல் கஷ்டப்படுவினோம். நிறைய பேரை வந்து பார்த்துருப்பீங்க. நீண்ட காலமாக அப்படி கஷ்டப்படுவினோம். அப்போ தன்னுடைய அப்பா வந்து ஒரு வைத்தியர். அப்போ அதில் அவர் கொஞ்சம் கவனம் செலுத்தினபடியாக சின்னல்லையே ஆப்ரேஷன் செய்து அவளுக்கு இப்போ வந்து அது முகத்தில் தெரிகிற மாதிரி இல்லை, இப்போ நல்லா கதைப்பா. ஆனால் அந்த சின்னல்ல வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடந்ததாகவும் அதால் வந்து கூடுதலாக அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இவர்களுக்கு வந்து உதவி செய்கிறது, அவர்களுக்கு உதவியாக இருக்கிறதுல வந்து அவளுக்கு ஒரு அளப்பெரிய விருப்பம். அப்போ என்னூடாக வந்து உதவிகளையும் ஆரம்பத்தில் வந்து வழங்கி இருக்கிறா. அப்போ நேரடியாக வந்து வருகை தந்திருந்தா என்னுடைய இல்லத்துக்கு வந்து நேரடியாக வருகை தந்திருந்த அவளோட அறுபதாவது பிறந்த தினத்தில் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவளோட அந்த பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய இல்லத்தில் வந்து வழக்கமாக செய்கிற போல் ஒரு அழகான மரக்கறி சமையலை வந்து செய்திருந்தாங்க. என்னுடைய வீடியோ பார்க்குறவா அப்போ சொல்லியிருந்தா, வழக்கமாக நீங்கள் செய்கிற மாதிரி ஒரு அழகான மரக்கறி சாப்பாட்டை வந்து சமையல் செய்யுங்க, சமையல் செய்து அதே மாதிரி உங்களுடைய பகுதியில் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவர்களை வந்து ஒரு ஐந்து பேரை தெரிவு செய்யுங்க, அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி ஒன்று தான் வழங்க விரும்புவதாக வந்து தெரிவிச்சிருந்தார் தன்னுடைய அந்த பிறந்த தினத்தில். அப்போ நானும் வந்து அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்திருந்தாங்க. அழகான ஒரு சமையலையும் வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க என்னுடைய இல்லத்தில் வந்து பதினாறு பதினாறாம் தேதி. அப்போ அந்த அந்த நிகழ்வைத்தான் பார்க்குறீங்க. வாட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய இடத்துக்கு வந்து தன்னுடைய உறவுகளோட நேரடியாக வந்து எங்களோட வந்து ஒன்றாக இருந்து உணவு உட்கொண்டு பாதுவியையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தா. நீண்ட காலமாகவே ஃபோனில் வந்து தொடர்புல இருந்தவா. அப்போ அன்றைய தினம்தான் நேரடியாக வந்து வருகை தந்திருந்தா. வருகை தந்து எங்களுடைய உறவுகளுக்கு பரிசு பொருட்களையும் வந்து வழங்கி வச்சிருந்தாங்க. எங்களுடைய பகுதியில் உள்ள ஐந்து உறவுகளை தெரிவு செய்து அவர்களுக்குரிய பரிசுகளையும் தன்னுடைய அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுக்கு வந்து பரிசுகள் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அப்போ அதுக்குரிய ஏற்பாடுகள் வந்து செய்திருந்தேன். அப்போ அதையும் வந்து எங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து எங்களுடன் இணைந்து அழகாக தன்னுடைய அந்த பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி இருந்தா. என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொல்கிறது, ஒரு அமைதியாக கதைக்கக்கூடியவா, ஆத்திரம்ன்றது வராது, கோபம் இல்லாத ஒரு சாந்தமான ஒரு தன்மை கொண்டவா, அப்படி நிறைய பண்புகள் வந்து அவாட்ட இருக்குது. அமைதிக்கு அவ தான் ஒரு உதாரணம். வழக்கமாக வந்து வீட்டில் தான் சமையலை வந்து ஏற்பாடு செய்கிறது. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சேந்தன் கூல் கஃபே, அதே மாதிரி சைவ உணவகம் விசோடு பகுதியில் வந்து இது வந்து அமைஞ்சிருக்குது. அப்போ அதில் இருந்து ஒரு முந்நூறு சைவ உணவை வந்து தயார் செய்து இருந்தாங்க. முந்நூறு சைவ சாப்பாடு கேட்டிருந்தோம். அப்போ இன்றைய தினம் வெள்ளிக்கிழமைன்றதால் வந்து அந்த பகுதியில் பிரியாணி வந்து போடுவதாக, மரக்கறி பிரியாணி வந்து போடுவதாக வந்து தெரிவிச்சிருந்தார்கள். அப்போ சரி, அழகான மரக்கறி பிரியாணியை வந்து ஆர்டர் பண்ணி முந்நூறு பேருக்கு வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்போ அதை வழங்குறதுக்காக இன்றைய தினம் வந்து போயிருந்தாங்க.
பத்தொன்பது பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த தினத்தை அஹ், கொண்டாடி கொண்டிருக்கிறார் விஜி விஜீவன் விஜயரட்னம் விஜீவன் விஜயரட்னம் என்பவருடைய பிறந்த தினம். அவருடைய மனைவி வேணி மனைவி வேணி வஜீவன் அஹ், பிரான்ஸ்ல இருந்து நூறு பேருக்கு மதிய உணவு வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ம- மதிய உணவு வழக்கமாக வந்து நாங்கள் சமையல் செய்கிறது சமையலை வேண்டி இன்றைய தினம் அஹ், சேந்தன் என்று சொல்லக்கூடிய விசனோடுல இருக்கிற கடையில் சாப்பாட்டை வந்து ஓட பண்ணி எடுத்திருந்தாங்க. அங்கே ஸ்பெஷல் பிரியாணி என்று சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குது, வழக்கமாக இனி பிரியாணியே கட்டலாமா இல்லை நம்ம சமைச்சு சாப்பிட்றதா அப்படின்றது. ரங்கன் குடியிருப்பு பகுதியில் வந்து இந்த நூறு சாப்பாட்டை வந்து வழங்கி வைக்கிறோம். வழக்கமாக இந்த இடத்துல வந்து சாப்பாடுகள் வழங்குறது இப்போ அந்த பகுதிக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்தது இன்னும் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த கிராமத்துக்கு வழங்க போகிறோமா. ஸ்பெஷல் பிரியாணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒருக்கா பாருங்க, ஸ்பெஷலாக நோமலாண்டு.
Welcome welcome.
இந்த உணவு வழங்கல் நிகழ்வை வந்து எப்படி ஏற்பாடு செய்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய ரங்கன் குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு கல்வி நிலையம் இருக்குது. அதே மாதிரி நாதந்திட்டம் புன்னை நீராவி பகுதியில் வந்து ஒரு கல்வி நிலையம் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரங்கன் குடியிருப்பு பகுதியில் வந்து அகரம் கலையரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி நிலையம் வந்து மாணவர்களுக்கு வந்து இயங்கி கொண்டிருக்கு. லண்டனில் இருக்கிற இரண்டு உறவுகளால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கல்வி நிலையத்தில் இன்றைய தினம் மதியம் நீங்கள் சமைக்காதீங்க, வாங்க சாப்பாடு வந்து இன்றைய தினம் ரெடி பண்ணுறேன்னு, இல்லை அங்கே வந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள உறவுகளுக்கு நான் கால் பண்ணி சொல்லிக்கல. அவர்களும் மதிய சாப்பாட்டை நிப்பாட்டி தயாராக வந்து இருப்பினம் மதியம் வந்து அங்கே வரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதை அங்கே ஏற்பாடு செய்து அனைவரையுமே நான் தான் அழைக்கிறது, இன்ன டைமுக்கு வாங்க அந்த இடத்துக்குன்னு சொல்லி. எங்களுடைய உறவுகளும் வந்து கூடுதலாக வந்து அதை வந்து விருப்பப்படுற ஒரு விடயம் வந்து உணவு கொடுக்கறது, அழகான ஒரு சமைத்த சைவ உணவை சுவையான உணவை வந்து வழங்கணும். தங்களுடைய பிறந்த தினம், ஆண்டு நினைவு, இந்த கொண்டாட்டங்களில் வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கறத வந்து விருப்பமாக வந்து செய்கிறது. அது ஒரு புண்ணிய செயல் அப்படின்றதால எல்லாருமே அதை செய்கிறது.
ஓமாம்மா சந்தோஷம். சாப்பிட்டு பார்த்து நாளைக்கு சொல்லுங்க எப்படி இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்றது.
நான் சொல்கிறேங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, உங்களுக்கு இல்லை, நிர்வாணக்காரவங்களுக்கு தான் சொல்லுவோம்.
ஆ ஆ எல்லாருக்கும் சொல்லுவீங்களா? சரி சந்தோஷம், போயிட்டு வாங்க.
ம் சொல்லுவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வேலை திட்டம் ஜெயநிதன், எங்களோட லண்டனில் இருக்கிற ஜெயநிதன் விதுனன் அவர்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் அடைச்சு கம்பி கட்டை போட்டு எங்களோட அகரம் கலையரங்கம் சொல்லக்கூடிய அந்த கல்வி நிலையத்தை வந்து கம்பி கட்டை போட்டு ரெடி பண்ணி இருக்கிறேன். அதே மாதிரி இந்த நெட் தான் அடிக்க போகிறேன். நாலு ரோல், ஒன்று ரெண்டு மூன்று நாலு ரோல் நெட் வந்து வண்டி வச்சிருக்கு கம்பி. இப்போ தகரத்தால் அடைப்போம்னு பார்த்தது தகரத்தை அடிக்கிறத நிப்பாட்டி சுற்றி வர இதால் தான் அடைக்க போகிறேன். அப்போ அதையும் ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. அந்த நெட்டையும் காட்டி இந்த சுற்றி வர தூண் போட்டிருக்கிறதையும் ஒருக்கா காட்டி விடுங்க. சரி வாரம் என்ன, இப்போ நாங்கள் ஒரு அடுத்த இடத்துக்கு போக இருக்கிறதால
உணவு வழங்குங்க அப்படின்னு சொல்லி மூன்று உறவுகள் வந்து சொல்லியிருந்தார்கள். அப்போ அதில் ஒரு ஆள் வந்து நூறு உணவு மாதிரி முந்நூறு உணவு முந்நூ முந்நூறு சாப்பாட்டை வந்து வழங்குங்க, மரக்கறி சாப்பாட்டு என்ன. அப்போ அந்த மூன்று பேர்ட்ட உதவியையும் தான் ஒன்றாக இணைத்து செய்திருந்தேன். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரங்கன்குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நூறு சாப்பாடுகளை வந்து வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி பரந்தன் சிவபுரம் பரந்தன் சிவபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற பொதுநோக்கு மண்டபத்தில் அங்கே உள்ள உறவுகளோட தொலைபேசி இலக்கமும் வந்து என்னட்ட இருக்குது. அப்போ அவர்களோட தொடர்பு கொண்டு இன்ன நேரம் வாங்க, மதியம் வந்து சமைக்காதீங்க, சாப்பாடு நான் கொண்டு வாரேன் இருங்கன்னு சொல்லி சொல்லி நானே அவர்களை வந்து ஒழுங்குபடுத்தி அந்த இடத்துக்கு வந்து அழைத்து இந்த சாப்பாட்டை வந்து கொண்டே வழங்கியிருந்தேன் நான். யார் யாருடைய உதவி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பாலகுமார் வேலாயுதம் பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவருடைய அறுபதாவது பிறந்த தினத்தை அவருடைய அவர் வந்து நோர்வேல வந்து கொண்டாடுறார். பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவர். அப்போ அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வந்து பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ இப்போ பாடசாலை லீவுகள் எல்லாமே அங்கே சின்ன சிறுவர் பெரியவர் ரெண்டு எல்லாருமே வர்றதால பொதுவாக இந்த உதவிக்கு வந்து பயன்படுத்தியிருந்தோம். அதே மாதிரி கனகப்பிள்ளை காங்கேயன், கனக கனகப்பிள்ளை காங்கேயன் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடுறார். அவர் வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் தான். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வந்து நூறு பேருக்கு மதிய உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நூறு பேருக்கு மதிய உணவு வந்து வழங்குங்கன்னு சொல்லி காங்கேயன் என்று சொல்லக்கூடியவர், கணபதி பிள்ளை காங்கேயன், கனக பிள்ளை காங்கேயன் என்று சொல்லக்கூடியவரும், அதே மாதிரி பாலகுமார் வேலாயுதம் என்று சொல்லக்கூடியவர்களோட அந்த நிதியில் இருநூறு சாப்பாட்டை வந்து எங்களுடைய பரந்தன் பகுதியில் இருக்கிற சிவபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு வந்து வழங்கியிருந்தேன். அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. மதியம் சமையல் செய்ய இருந்தவர்களை வந்து நீங்கள் சமையல் செய்யாதீங்க, மதியம் சாப்பாடு கொண்டு வாரன் அப்படின்னு சொல்லி அவர்களை அழைத்து அவர்களுக்கு வந்து இந்த உணவை நான் கொண்டு போய் வழங்கக்குள்ள இதனூடாக அவர்கள் வந்து மதியம் சாப்பாடு செய்யாமல் விடைக்குள்ள அவர்களுக்கு ஒரு சேமிப்பாக அந்த மதிய செலவுக்குரிய பணம் வந்து சேமிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதனூடாக இப்போ நானும் வந்து ஒரு அன்னதானத்தை வந்து வழங்கின ஒரு மன நிறைவை வந்து அடைகிறேன். இத்தனை பேருக்கு வந்து சாப்பாடு உலகத்திலேயே மனிதன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று உணவு தான், அதை வழங்கி இருக்கிறேன். என்று.